தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். பா விஜய் அவர்களின் முத்தான வரிகளில், சின்னக்குயில் சித்ராவின் குரலில், பரத்வாஜ் அவர்களின் இசையில் ஆட்டோகிராஃப் என்ற படத்தில் வெளியான இப்பாடலை பாடி எனது கனவை தொடங்குகிறேன். நடுவர்கள் உள்ளிட்ட அறிஞர்கள் பலர் நிறைந்திருக்கும் இந்த அவையை வணங்கி மகிழ்கிறேன். கனவு கனவு என்றால் என்ன? நம் ஆழ்மனதில் அடிக்கடி நிழலாடும் காட்சிகளே அல்லது ஆசைகளே கனவாகும். கனவுகள் மிகவும் ஆற்றல் மிக்கவை. சரி, கனவு எப்படி இருக்க வேண்டும்? நாம் அடிமைப்பட்டிருந்த காலத்திலேயே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று கனவு கண்டார் பாரதி. இது பலித்ததல்லவா? இதுதானே கனவு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்றும், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்றும் திரைப்பட பாடல்கள் திரைப்பட பாடல்கள் மூலம் தன் கனவை கண்டார் எம்ஜிஆர். இது பலித்ததல்லவா? இதுதானே கனவு. ஆளப்போறான் தமிழன் உலகம் எல்லாமே, வெற்றி மகன் வழிதான் இனிமே எல்லாமே என்று பாடலாசிரியர் விவேக் அவர்களின் இந்த கனவு வரிகளை திரைப்படத்தில் பாடினார் நடிகர் விஜய். இந்த கனவு நனவாகியதற்கு இது ஒரு சில உதாரணங்கள். தென் அமெரிக்காவில் உள்ள கயானா நாட்டின் பிரதமராக இருந்த திரு மோசஸ் வீரசாமி, அவர் தமிழர்தான். உலகத்தையே உள்ளங்கையில் வைத்திருக்கும் கூகுள், அந்த கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓ திரு சுந்தர் பிச்சை, அவரும் தமிழர்தான். சிங்கப்பூர் நாட்டின் கூடுதல் பிரதமராக இருந்த திரு தருணன் சண்முகரத்தினம், அவரும் தமிழர்தான். சிகாகோ பல்கலைக்கழகத்தில் நிதித்துறை பேராசிரியராக இருக்கும் திரு ரகுராம் ரஞ்சன், அவரும் தமிழர்தான். இந்த பட்டியல் இன்னும் இன்னும் தொடர்கிறது. ஆனால் சொல்லதான் நேரம் போதாது. அனைவருக்கும் ஒரு கனவு உண்டு. உங்கள் கனவுகள்லாம் நனவாக எனது வாழ்த்துக்கள். அதுபோல் எனக்கும் ஒரு கனவு உண்டு. என் கனவு என்ன கனவு தெரியுமா? மாபெரும் தமிழ் கனவு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாம் தமிழ். பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி நம் தமிழ் மொழி. என் தாய்மொழியாம் தமிழ் மீது நான் காணும் கனவு அது. விளக்கமாக கூற வேண்டும் என்றால் நம் தமிழக பள்ளிகள் அனைத்திலும் முதல் பாடமாக தமிழ் மட்டுமே இருக்க வேண்டும். பள்ளிகள் தோறும் மன்றங்கள் அமைக்கப்பட்டு அது பெயரளவில் மட்டும் இல்லாமல் சிறந்த பயிற்சி பட்டறையாக விளங்க வேண்டும். மன்றங்கள் சார்பில் மாணவர்களிடையே தொடர் தமிழ் போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களை வட்ட அளவில், மாவட்ட அளவில் கொண்டு சென்று சிறந்த ஊக்கத்தினை அளிக்க வேண்டும்.
நம் தேசப்பிதா காந்தி அவர்களே திருக்குறளை படிப்பதற்காகவே தமிழனாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். அத்தகைய திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும். இதற்காகவே நம் தமிழகத்திலிருந்து நூத்தி முப்பத்தி மூணு தமிழர்கள் டெல்லிக்கு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு சென்றனர். அதில் பெருமைக்குரிய விஷயம், பதினேழு பேர் நம் சேலத்தை சேர்ந்தவர்கள். இதுவும் நம் தமிழ் சமுதாயத்திற்கான கனவுதானே, இதுவும் பலிக்கும் தானே. செயலோடு இணைந்த கனவுகளே லட்சிய கனவுகள், செயலோடு இணைக்கப்படாத கனவுகள் வெறும் பகற் கனவுகள். மாணவர்களாகிய நாம் முதல் பாடமாக தமிழையே பயில்வோம். குறிப்பாக பிழை இல்லாமல் பயில்வோம். தமிழ் பயிற்சி பட்டறை திறன்பட பயன்படுத்தி மொழி திறனோடு இருப்போம். அனைத்து திருக்குறளையும் மனப்பாடம் செய்வோம். இவையெல்லாம் நடந்தால் திருக்குறளும் தேசிய நூலாகும். மீண்டும் மகாகவி பாரதியின் வரிகளான கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற பேரவாவோடு இந்த பாரதியின் கனவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.